Good evening friends. 5/7/2025 Karunya draw number பார்த்தோம் அப்படின்னா 713க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 4ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்னன்னு பார்த்துட்டு இன்றைக்கான பார்ப்போம். 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 114 பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 975 இதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா 5 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 6 5 7 9க்கு பதிலாக பார்த்தோம் அப்படின்னா 6 பாஸ் ஆகிருக்கு. 6 5 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 1 4 பாஸ் ஆயிருந்துச்சு, 6 7 பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா 44 அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஆல்ரெடி 67 பாஸ் ஆச்சு, 14 பாஸ் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா எகைன் அதே நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 67 6 5 7 அப்படின்னு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கூட 8 5 7 இருக்குது. 8 5 7 ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6 5 7 5 7 அப்படிங்கிறது பிசியில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 1 4 ரிசல்ட். இப்போ ஒன்னோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 6. அடுத்தது ஒன்னோட பவர் பார்த்தீங்கன்னா 6. டபுள்ஸ் வந்துச்சுன்னா 66 இல்லை 99 இல்லை 00 55 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒன்னோட பவர் 6 வந்திருக்கு. அடுத்து ஒன்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 பாஸ் ஆகிருக்கு. அடுத்து 4க்கு பார்த்தீங்க அப்படின்னா 7 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 6 5 7 அப்படிங்கிற ஃபுல் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. ரிசல்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா 66 57. இந்த ஒன்னோட பவரும் பார்த்தீங்க அப்படின்னா 6 பாஸ் ஆகிருக்கு. 6 6 7. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 5 சரி 6 6 5 7 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சார்ட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சார்ட்டில் 256107 அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா 6 5 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதோட பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 210 6 5 7 பேலன்ஸ் நம்பர் 210. இப்போ 6 5 7 வந்ததுனால கண்டிப்பாக 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 0 இருக்குது. ஸோ 0 வந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி ரிசல்ட் வரலாம். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 506392 அப்படிங்கிற நம்பர்ஸ் 506392.
இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா 6 7 பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா 5 0 இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னாலும் 5 0 இருக்குது. இப்போ 5 0ங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா 1 5 0 பேஸ் பண்ணி இருக்குது. 150 அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கு. இல்லை 1ஓட பவர் 6 வந்துச்சுன்னா 650 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 150 இல்லை 650 0 வந்துச்சுன்னா இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி எடுத்தாவே 650 அப்படிங்கிறது இருக்குது. 657 650 அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 650 இல்லை 150 0 வந்துச்சுன்னா பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். பிசியில் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 4 நாள் ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாஸ் ஆகுது. இப்போ 1ஆம் தேதி பாஸ் ஆன ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 441. 2ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 667. இப்போ 1ஆம் தேதி பாஸ் ஆனது 3ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 41ங்கிறது 14ஆக பாஸ் ஆகிருக்கு. 2ஆம் தேதி பாஸ் ஆனது 4ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு 67, 667. இப்போ 657 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிசியில் 57 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது கீழே பார்த்தோம் அப்படின்னா 50 இருக்குது. இப்போ இங்கே பாஸ் ஆனது மாதிரி இந்த சைடு பாஸ் ஆச்சு அப்படின்னா 57க்கு பதிலாக பிசியில் 50 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 67 பக்கத்தில் 50 இருக்குது. இங்கேயும் ஆப்போசிட்டில் 50 இருக்குது. ஸோ 0 வந்துச்சு அப்படின்னா 150 அல்லது 650 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே 57 கீழே 50 இருக்குது. ஸோ 50 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ பிசியில் 50 வந்துச்சு அப்படின்னா 150 அல்லது 650 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். பேலன்ஸ் நம்பரையும் பார்த்துக்கோங்க. 50 39 60 29 26 அப்படிங்கிற நம்பரையும் பாருங்கள். இதை பேஸ் பண்ணியும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ 20 இங்கே பார்த்தோம் அப்படின்னா 210 அப்படிங்கிறது பேலன்ஸ் நம்பர். இங்கே 260, ஆறோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 1. இப்போ 260 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை 210 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ 60 அப்படின்னு வரலாம், இல்லை 50 அப்படின்னு வரலாம். அதனால் உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணியும் 150 650 பிசியில் 50 வரக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் 166, 66ங்கிறது 2ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. 65 பாஸ் ஆகிருக்கு இன்னைக்கு. எகைன் 66 வரலாம் அப்படின்னா 66 பிசியில் வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா 65ங்கிறது 66ஆக வந்துச்சு அப்படின்னா 166 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2 வந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 252 இல்லை 225 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 202 22 வந்துச்சு அப்படின்னா 5ஐ பேஸ் பண்ணி வரணும், இல்லை 0 பேஸ் பண்ணி வரணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 20ன்னு இருக்குது. இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 20 இருக்குது. அதனால் 20வை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 208 அல்லது 202 அல்லது 225 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதான் வந்து 252 அப்படின்னு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்ஸ். பவர் நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 6 5 7, 6ஓட பவர் 1 இல்லை அப்படின்னா 0, 0ஓட பவர் 5 அல்லது 9, 5ஓட பவர் 9 அல்லது 6, 0 1. இப்போ 6க்கும் 5க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பவர் நம்பர்ஸ் தான் இருக்குது. 7, 7ஓட பவர் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 2, 8 அல்லது 3. இது வந்து 7ஓட பவர் நம்பர்ஸ். இதை பேஸ் பண்ணி இப்போ 5 வந்திருக்கு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 6 5 7, 5ஓட பவர் 9. இப்போ 9 வரும் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா 938 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 398. 9 வந்துச்சு அப்படின்னாவே 938 அல்லது 398 இந்த பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ 938 அப்படின்னா இது கீழே பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பருக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா 938 அப்படிங்கிறது இருக்குது. மேலே பார்த்தோம் அப்படின்னா 933 இருக்குது. 8ஓட பவர் 3. டபுள்ஸ் வந்துச்சுன்னா 933 வரும், இல்லை 938 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சார்ட் எடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 236657. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 736657 இருக்குது. 7க்கு பதிலாக 2 வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்க 6 நம்பர்ஸுமே பாஸ் ஆகிருக்கும். ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 38 இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் 38 இருக்குது, 44 இருக்குது, 27 இருக்குது அல்லது 24 இருக்குது. இப்போ அது மாதிரி இங்கேயும் 38 இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 938 அப்படிங்கிறது இருக்குது. அதனால் 38 இருக்குது. அதனால் 38 அப்படின்னு பாஸ் ஆச்சு அப்படின்னா 938 பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே 838 இருக்குது அல்லது 938. டபுள்ஸ் வந்துச்சுன்னா 838 இல்லை 938 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே 3ஐ பேஸ் பண்ணி 8 இருக்குது, இங்கே 9ஐ பேஸ் பண்ணி 8 இருக்குது. அதனால் 938 ஆர் 838 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 38 வந்துச்சு அப்படின்னா. இல்லை அப்படின்னா 9249 9294 அப்படிங்கிறது 4 நம்பரு. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்த நம்பருக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. பேலன்ஸ் நம்பர்லேயும் 2 இருக்குது. 4 வந்துச்சு அப்படின்னா 2 4 9. இங்கே 2 9 இருக்குது, 4 9 இருக்குது. அப்போ 2 9 4 9, அதாவது 2 4 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இந்த சார்ட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா 2 4 இருக்குது. அதனால் 2 4 9 இருக்குது, 99 இருக்குது. இங்கேயும் 99 24 இருக்குது, இங்கேயும் 99 24 இருக்குது. இப்போ ரெண்டு சார்ட்லேயுமே 99 24 இருக்கனால இந்த நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். 9249 அப்படிங்கிறது 9294 ஒரே நம்பர் தான். 9249 அப்படிங்கிறது உங்களோட பாக்ஸில் எந்த பிளேஸில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 7 டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா இப்போ ஆல்ரெடி 657 இருக்குது, 667 இருந்துச்சு. எகைன் 7 வந்துச்சு அப்படின்னா 757 வர சான்ஸ் இருக்கும். 7 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 657க்கு பதிலாக 757 இல்லை 747, 747 அல்லது 757 வர சான்சஸ் இருக்கும். ஏன்னா இந்த பாக்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா 77 அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த பாக்ஸுக்குள்ளே எகைன் வந்துச்சு அப்படின்னா 757 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 747 இருக்குது, 757 இருக்குது. அதனால் எந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். Okay friends, all the best. Thank you.